சிம்மராசிமை என்பர்கள், சிம்மராசிமை என்பவர்களுக்கு அட்டமத்து சனியின் பிடி. 2.5 ஆண்டுகள் கவனமாக இருக்கணும். ஜாமீன் போடக்கூடாது. நம்பி ஏமாற வேண்டிய நேரம். கோர்ட்டு வழக்கு பிரச்சனையில் உங்களுக்கு சாதகம் வராத நேரம். உங்களுடைய மரியாதை, உங்களுடைய மதிப்பு கெட வேண்டிய காலங்களாக இந்த ஆண்டு இருக்குது. தேவையில்லாமல் பிரச்சனை உங்களை தேடி வரும். தூங்கும்போது வந்து எழுப்பும், வா வம்புக்கு வான்னு சொல்லி. இப்படியான ஒரு காலகட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு. வெளிநாடு போகிறது, வெளிநாட்டில் எதுவும், அதாவது வெளிநாடு போனாலும் கண்ணியமாக நடந்துக்குங்க, சட்டத்துக்குள்ளே நடந்துக்குங்க. இல்லாவிட்டால் உங்களுக்கு வந்து தண்டனைகள், கோர்ட்டு வழக்கு பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. உள்நாட்டில் இருந்தாலுமே நீங்கள் இந்த ஆண்டு அறிவு சார்ந்தும் ஒழுக்கம் சார்ந்தும் நடந்துக்கணும். இதில் மாற்றங்கள் வந்துச்சுன்னா உங்களுடைய பேர் கெடுவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதை பார்த்துங்க. அந்நியர்களால், ஆண் பெண் இருபாலருக்கு சொல்கிறேன், நம்மை விட வயது கூடிய அந்நியர்களால் நமக்கு பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் கூட பழகினவர்களே உங்களுக்கு பிரச்சனையாக வந்து விடுவார்கள். அதில் கவனம் வேணும். உங்களுக்கு வந்து நல்லது அப்படின்னு பார்க்க போகும்போது உங்களுக்கு வந்து 5ஆம் வீட்டுக்கு அதிபதி 11 லாபத்தில் இருக்கார். பூர்வ புண்ணியத்தால் லாபம் கிடைக்குங்கிறான். உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டீங்கன்னா பெரிய லாபம் கிடைக்குங்கிறான். சிம்மராசிக்காரங்களுக்கு பூராமே பூர்வீகத்தால் லாபம் கிடைக்க வேண்டிய ஆண்டு. இது வரைக்கும் பூர்வீக சொத்து எனக்கு கிடைக்கலங்க, அது முடியலைங்க, இது முடியலைன்னு சொன்னீங்கன்னா பூர்வீக சொத்து கிடைக்கிற நேரம் இந்த ஆண்டு, விட்டுறாதீங்க, அது கிடைக்கவை. அப்போ பூர்வீகம் உங்களுடைய சொந்த பந்தம், விட்டு போன சொந்தம்னா ஒன்று சேரும், அதெல்லாம் வரும். ஆக மைனஸ் ஒன்றே ஒன்று தான், பிறரால், அந்நியர்களால் ஆபத்து. அந்நிய தேசத்துக்கு இப்போ வெளிநாடு வேலைக்கு போகிறேன்னு சிம்மராசிக்காரன் இப்போ முயற்சி எடுத்தால் தப்பு, போயிருந்தா பிரச்சனை இல்லை. இனிமேல் 2026 போனால் அங்கு சில வில்லங்கங்கள் ஏற்படுங்கிறது தான் உண்மை. கவனமாக இருக்கணும். அந்நியர்களோட பழகிறது, அந்நியரோட பேசுறதுல 26ஆம் ஆண்டு சிம்மராசிக்காரங்க கவனமாக இருக்கணும். சரியா? அவ்வளோதான். மற்றபடி உறவு வந்து உங்களுக்கு வளப்படும், வசப்படும். உறவுக்காரங்களை 2026 உங்களுக்கு உறவுக்காரர்கள் சாதகமாக இருப்பார்கள். இதுதான் அங்கே உள்ள ஆச்சரியம். சரி, அப்போ இந்த அந்நியரால் அந்நிய தேசத்துக்கு போகிற மாதிரி இருக்குங்க, அங்கே போய் தான் சம்பாதிக்க வேண்டியது நாலு காசு, நான் போய் தான் அவனை என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, புதன் திருவெண்காடு போயிட்டு வந்துருங்க. வண்டி கருப்பசாமி அப்படின்னு எங்கே இருந்தாலும் சரி, கருப்பசாமியில் வண்டி கருப்பசாமி திண்டுக்கல் போகிற ரோட்டில் இருக்குது. இருக பற்றிக்கங்க போய் கருப்பண்ணசாமியை கும்பிடுங்க. புதன்கிழமையில கும்பிடுங்க போய்.
அதே மாதிரி அழகர் மலை 12ஆம் படி கருப்புக்கும் போகலாம். இந்த கருப்பசாமியை இருகப்பட்டுருங்க, உங்களுக்கு பிரச்சனைகள் தீரும். சரியா? ஆக இந்த 2026ஆம் ஆண்டு சிம்மராசிக்காரங்களுக்கு அந்த மற்ற அந்நியர்களால் பிரச்சனை ஏற்படுங்கிறத தவிர மற்ற எல்லாமே சிறப்பாக தான் இருக்கு. ஆக 50% யோகத்தையும் 50% யோகமற்ற தன்மையையும் கொடுக்குது. ஆக பாதிக்கு சரி பாதி, ஏதாவது நல்லதும் கெட்டதும் கலந்து வர்ற ஆண்டா இது இருக்கிறனால நான் சொன்ன மாதிரி வண்டி கருப்பசாமியை பிடிச்சிக்கங்க. அதே மாதிரி அழகர் மலை 12ஆம் படி கருப்பையும் போய் கும்பிட்டுக்குங்க. கருப்பசாமி கோயிலுக்கு விட்டுறாதீங்க, பிடிச்சிக்குங்க. அதே மாதிரி திருவெண்காடு போயிட்டு வாங்க. திருவெண்காடு புதன் ஸ்தலத்துக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு வந்து காசு பண சேர்க்கைக்கு நல்லது. ஆகவே அன்பர்களே, இப்படி செய்து அப்படி வாழுங்கள். Arputham Anantham.